கற்றது திருப்புகழ் எனும் இந்த அற்புதமான பகுதியின் மூலமாக திரு ஆவினன்குடியில் அருணகிரிநாத பெருமான் அருளி செய்த அற்புதமான திருப்புகழாக இருக்கக்கூடிய சிவனார் மனம் குளிர என்று தொடங்கக்கூடிய அற்புதமான திருப்புகழை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இந்த திருப்புகழ்ல விசேஷம் என்னன்னா, அருணகிரிநாதர் இந்த ஒவ்வொரு கோவில்களுக்கும் பயணிக்கும் போதும் அங்கு கிடைக்கக்கூடிய தரிசனங்களை எல்லாம் தன்னுடைய திருப்புகழ்ல பதிவு செய்வார் அப்படிங்கிறத நம்ம நிறைய திருப்புகழ்ல நம்ம பார்த்திருக்கிறோம். நிறைய அடியார்களுக்கு அது கனவுல கூடி வந்திருக்கு. ஆனா இந்த திருப்புகழ் ஒரு விசேஷம் என்னன்னா, எப்போதோ நடந்த ஒரு வரலாற்று திருவிளையாடலை அருணகிரிநாதர் திரு ஆவினன்குடியில் உட்கார்ந்து கொண்டு தன்னுடைய அகக்கண்ணிலே தரிசித்து அதை அப்படியே இங்கே பதிவு செய்கிறார். எப்போதுமே ஒரு கோவிலுக்கு போறார், அந்த கோவில்ல நடந்த காட்சிகளையும் அங்கு பார்த்த அந்த தரிசன அனுபவங்களையும் பதிவு செய்யக்கூடிய அருணகிரிநாதர் திரு ஆவினன்குடியிலிருந்து கைலாய மலைக்கு சென்று கைலாய மலையிலே எப்போதோ முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு உபதேசித்த அந்த அற்புதமான நிகழ்வை தன் அகக்கண்ணிலே தரிசனம் செய்து அதை இங்கே பதிவு செய்கிறார். மனம் குளிர உபதேச மந்திரம் இரு செவி மீதிலும் பகர் செய் குருநாதா. அதாவது சிவபெருமானுக்கு முருகப்பெருமான் உபதேசம் பண்ணினார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனா அத இரண்டு காதலையும் உபதேசம் பண்ணினாருங்கிற உண்மையை அருணகிரிநாதர் தான் முதல் முதலிலே தன்னுடைய திருப்புகழை பதிவு செய்கிறார். அதை எப்படி பதிவு செஞ்சார் அப்படின்னா, சுவாமிக்கு ஒரு ஆசை வருது. எப்பவுமே உண்மையான பக்தர்கள் கிட்ட ஒரு ஆசை வரும். என்ன ஆசை வரும்னா, சுவாமி விதவிதமா அலங்காரம் பண்ணி பார்க்கணும், நிறைய பூ போடணும், பூஜை பண்ணிக்கிட்டே இருக்கணும், இடையறாத திருப்புகழ் பாடணும். மாதிரி அருணகிரிநாதருக்கு ஒரு ஆசை வருது. அஹ் சிவபெருமானுக்கு முருகன் உபதேசம் பண்ணியிருப்பார்ல, அது எப்படி பண்ணியிருப்பார் அப்படின்னு ஒரு ஆசை. அதை பார்க்கணும்னு முருகன்கிட்ட கேட்க உடனே அப்படியே கண் முன்னாடி கொண்டு வருகிறார். அல்ல சிவபெருமான் முருகனை தோள் மீது அமர வைத்து அந்த உபதேச மந்திரத்தை சொல்ல சொன்னாராம். ஓம் எனும் பிரணவ மந்திரத்தினுடைய ரகசியத்தை முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு உபதேசிக்கிறார். இந்த காதலை கேட்ட அடுத்த நிமிஷம் சந்தோஷம் தாங்க முடியாம இந்த காதலையும் சொல்லுன்னு சொல்லி தூக்கி இந்த தோல்ல உட்கார வச்சுக்கிட்டாராம். இந்த ஏக்கத்தை அப்படியே மனசுக்குள்ள வாங்கிட்ட அருணகிரிநாதர் சுவாமி மலைக்கு போகும்போது அங்க கேட்கிறார், ஏன் தோல்லையும் நீ ஏறி விளையாடணும்னு கேட்கிறார். நிறைய அந்த மாதிரி அதிசயங்கள் எல்லாம் அருணகிரிநாதர் திருப்புகழ்ல பதிவு பண்ணியிருப்பார். ஆனா இந்த நேரத்துல ஒரு உண்மையை சொல்லுகிறேன். பிரம்மாவுக்கு அந்த பிரணவ மந்திரத்தினுடைய உண்மை மறந்து விட்டது, அதனுடைய பொருள் தெரியவில்லை அப்படின்னு சொன்னதும் ஒரு திருவிளையாடல் தான். பிரம்மாவுக்கு தெரியாம இருக்குமா? ஆனா இந்த திருவிளையாடல் ஒரு ரகசியத்தை சொல்லுகிறது. அதாவது ஓம் எனும் பிரணவ மந்திர ரகசியம் தெரிந்து விட்டால் பிறப்பு நடக்காது. பிரம்மாவோ பிறப்பினுடைய காரணகர்த்தா, அதாவது படைக்கக்கூடிய கடவுள். இந்த உலகத்தில் பிறவி வேணும்னு சொன்னா வினை என்பது வேண்டும். வினை வேண்டும்னு சொன்னா வினை வேலை செய்யணும்னா ஓம் எனும் பிரணவ ரகசிய ஆத்ம ஞானம் அடையாதவர்களால் தான் பிறப்பு எடுக்க முடியும். இல்லைன்னா பிறப்பு எடுக்க முடியாது. அப்படி அந்த பிறவிக்கு காரணமா இருக்கக்கூடிய அஜ்ஞானம் அது பிரம்மா சுட்டி காட்டுகிறார். மேற்கொண்டு இந்த அஜ்ஞானத்தை விளக்குவதற்காக இறைவன் தனக்குத்தானே உபதேசிப்பது போல உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவாகிய சிவஸ்வரூபத்திற்கு சிவமே தனக்குத்தானே உபதேசித்துக் கொள்கிறது. இந்த பேர் உண்மைதான் சிவனார் மனம் குளிர அப்படின்னு தொடங்கக்கூடிய திருப்புகழ் நமக்கு சொல்லக்கூடிய ரகசியம். இப்போது இந்த திருப்புகழை பாடிவிட்டு இதனுடைய அற்புதமான மேன்மைகளை எல்லாம் பிறகு சிந்திப்போம், வாருங்கள். சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரமிரு செவி மீதிலும் பகர்சை குருநாதா. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரமிரு செவி மீதிலும் பகர்சை குருநாதா. சிவகாம சுந்தரிதன் வரபால கந்த நின செயலை விரும்பி உளம் நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதாவளைந்துழலும் அடியேனை அஞ்சல் என வரவேணும். அறிவாகமும் பெருக இடரானதுந்துளைய அருள்ஞான இன்ப மது புரிவாயே. அருள்ஞான இன்ப மது புரிவாயே. நவநீதமும் திருடி உரலோடு ஒன்றும் அறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. நவலோகமும் கைதோள நிசதேவலங்கிருத நலமான விந்தை கரு விளை கோவே. தேவயான இங்குரமின் மணவாள சம்பிரமுரு திரள் வீரமெஞ்சு கதிர் வடிவேலா. திரு ஆவினன்குடியில் வருவேல் சௌந்தரீக ஜகமேல்மை கண்ட விரல் பெருமாளே. ஜகமேல்மை கண்ட விரல் பெருமாளே. முதல் இரண்டு வரிகள் சிவபெருமானிடத்திலே முருகப்பெருமான் செய்த அற்புத உபதேச திருவிளையாடலை நமக்கு உணர்த்துகிறது. சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரமிரு செவி மீதிலும் பகர்சை குருநாதா. குருவாக வந்து சிவபெருமானுக்கு உபதேசம் செய்தவனே, என்னுடைய அற்புதமான தகப்பன் சுவாமியே, ஞான பண்டிதனே, எனக்கும் அந்த உபதேசம் வேண்டும். காரணம் என்ன? ஏன்னா பிரம்மா பிரணவ ரகசியத்தை மறந்ததால் சிறைக்கு சென்றார். நாமும் அப்படித்தான் உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை தெரியாததால், உள்ளே இருக்கக்கூடிய இறைவனை அடைய முடியாததால் நாமும் இந்த உலகம் எனும் பிறவி சிறையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த பிறவி சிறை நீங்க வேண்டும் என்று சொன்னால், முக்தி வேண்டும்னு சொன்னா, ஆத்மானுபவம் வேண்டும்னு சொன்னா இறைவன் நமக்கு உபதேசித்தால் மட்டும்தான் முடியும். இறைவன் எப்படி நமக்கு உபதேசிக்க முடியும்? நேரடியாக முருகப்பெருமான் நான்கு கரங்களோடு ஆறு முகத்தோடு வேலோடு வந்து நின்றால் நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அப்போ இந்த மனிதனுக்கு உபதேசிக்கக்கூடிய வகையிலே இறைவன் ஒரு வடிவம் தாங்கினால் அந்த வடிவத்திற்கு பெயர் குருநாதன். அதனால் அருணகிரிநாதர் சொன்னார், குருநாதா சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரமிரு செவி மீதிலும் பகர்சை குருநாதா. அதுக்கப்புறம் மேல சிவபெருமானை வணங்கி விடுகிறார். அதுக்கடுத்து எப்போது உபதேசம் செய்யப்படுகிறதோ அப்போதே உள்ளுக்குள்ளே அந்த ஆத்மாவுக்கும் இறைவனுக்கும் இடையே இருக்கக்கூடிய திரையை அகற்றுவதற்காக ஞான சக்தியானது பாய்ச்சப்படும். அந்த வேலையை அம்பாள் தான் செய்வார். அதனால் இங்கே அம்பாளை நினைவு கூறுகின்றார். சிவகாம சுந்தரி தன் வரபாலா, வரமிருந்து பெத்தாளாம் அன்னை ஆதிபராசக்தி. அவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க. முருகப்பெருமானை வரமிருந்து பெற்றதால் அவருக்கு வரபாலன் ஒரு பெயர் சொல்லுகிறார். வரபாலன். அப்படி வந்த அந்த குழந்தையினுடைய பெயர் கந்தன். அப்பேற்பட்ட கந்தனே, நீ எனக்கு உபதேசம் செய்யணும் அப்படின்னா அதற்குன்னு சில வழிகள் எல்லாம் இருக்குல்ல. என்னென்ன வழிகள்? அதுதான் மேன்மை பொருந்திய முருக பக்தி எனும் வழி. அந்த முருக பக்தியில நிறைய விஷயங்கள் இருக்கிறது. முருகனுக்கு சேவை செய்வது, அவனுடைய கோவிலை சுத்தம் செய்வது, அவனுக்கே அடியானாக இருந்து தாசனாக இருந்து சதா சர்வ காலமும் முருகா முருகா என்று நினைத்து கொண்டு இந்த வாழ்க்கையில் எனக்கு விதிக்கப்பட்ட அத்தனை கடமைகளையும் முருகனுக்கு செய்யக்கூடிய பூஜையாக நினைத்து எல்லாம் முருகனுக்கு என்று அர்ப்பணித்து அந்த பேர் உணர்வோடு வாழ்வது, சதா சர்வ காலமும் திருப்புகழை பாடுவது, காலை மாலை என எந்த வேலை கிடைத்தாலும் கந்த வேலை வணங்குவதே வேலையாக நிற்பது என இத்தனை விஷயங்கள் இருக்கிறது. இதை எதையுமே நான் செய்யலையே அப்படிங்கிறார். சொல்றார், எனது செயலே விரும்பி உளம் நினையாமல். உனக்கு செய்யக்கூடிய அந்த பூஜைகளை எல்லாம் தொடர்ந்து செய்து கொண்டே உன்னை நான் நினைக்க வேண்டும். இங்க சாமி ரெண்டு விஷயத்த சொல்றார். ஒரு சிலர் சொல்லுவாங்க, சாமியை மனசார நினைச்சா போதும் அப்படின்னு. அப்படி கிடையவே கிடையாது. மனம் இறைவனை தவிர வேற எதுவும் நினைக்காத அளவுக்கு பெரும் ஆற்றலோடு மனம் நமக்கு கிடையாது. அப்ப மனதை கட்டுல கொண்டு வரணும் அப்படின்னா முதல்ல செயல் புரியணும். ஏதாவது உடல் வழியாக செயல் புரியணும். அதுக்குத்தான் நம்ம என்ன பண்றோம், பூஜை பண்றோம், பஜனை பாடுறோம், ஆஹ் நிறைய கோவிலுக்கு போறோம், பாத யாத்திரை போறோம். இதெல்லாம் உடலின் மூலமாக மனதை கட்டுக்குள்ளே கொண்டு வருவது. உடலின் மூலமாக மனதை கட்டுக்குள்ளே கொண்டு வர வேண்டும்ங்கிற உண்மையை சாமி இங்க சொல்ற. நினது செயலே விரும்பி உளம் நினையாமல், உனக்கு சேவை செய்யக்கூடிய அந்த செயலை நான் விரும்பாமல் விட்டுவிட்டேன், அதனால் என் மனம் உன்னை நினைக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் இப்படி நான் செய்யாதனால என்னுடைய வாழ்க்கையில் வினை அழுத்தி அழுத்தி அவமாயை கொண்டுங்கிறார். இந்த உலகம் முழுக்க மாயையினால் நிரம்பப்பட்டது. மாயைனா என்ன? எல்லாமே இந்த உலகத்தில் ஒரு நாள் நம்மை விட்டு விலகப் போகிறது. எதுவுமே இந்த உடம்பு உட்பட நமக்கு சுவாசதம் கிடையாது. ஆனா சாகர வரைக்கும் எது நம்ம கூட வராதோ அதுக்காகவே வாழ்றோம். இது எப்பேற்பட்ட வேடிக்கை பாருங்க. எனக்கு இது போயிரும்னு தெரியும், ஆனா போக போகுதுன்னு தெரிஞ்சுமே நம்மளால விட முடியல. அப்ப இதுக்குள்ள இன்னொரு விஷயம் ஒட்டிக்கிட்டு இருக்குல்ல, நம்மளை இதோட ஒட்ட வைக்கக்கூடிய அந்த கம்முக்கு பேர் மாயைன்னு பேர். அந்த மாயையை நான் உண்மை என்று நம்பிக்கொண்டு சதா சர்வகாலமும் அலைந்து கொண்டே இருக்கிறேன், நிம்மதி இல்லாம. எனக்கு நிம்மதி எப்ப வரும்? அதை இங்க கேட்கிறார். அவமாயை கொண்டு உலகில் விருதா வளைந்துழலும், ஒரு கணங்கூடி நிம்மதி இல்லாம அலைஞ்சுகிட்டு இருக்க எனக்காக நீ இங்க வந்தாகணும்னு கேட்கிறார். உன்னை நான் பூஜை பண்ணதில்லை, உன்னை நினைச்சதில்லை, உனக்கு பாடினதில்லை, ஆனா ஏதோ என்னுடைய விதி உன்னை நான் பார்த்துட்டேன், உன்னுடைய கடமை என்னை வந்து நீ தடுத்தாட்கொள்ள வேண்டும் முருகான்னு, எனக்கு தகுதி இல்லைனாலும் நீ வரணும், அதுதானே உன்னுடைய குணம் அப்படின்னு முருகனுடைய மேன்மையை இங்கே சொல்றார். அடியேனை அஞ்சல் என வர வேணும் முருகா, நீ எப்ப நான் கூப்பிட்டாலும் என்கிட்ட வந்து நிக்கணும், நான் படக்கூடிய துன்பங்கள் எல்லாம் வெறும் மாயை அப்படிங்கிற அந்த பேர் உண்மையை எனக்கு உணர்த்துவதற்காக உபதேசிப்பதற்காக அடியேனிடம் நீ அஞ்சல் என வர வேண்டும். அஞ்சல்னா கையை காட்டிக்கொண்டு யாமிருக்க பயமேன்னு நீ என்கிட்ட வரணும்னு கேட்கிறார். அதுக்கப்புறம் இப்படி நீ வந்தாலும் என்கிட்ட எனக்கு புரியாது. இது வேடிக்கை என்னன்னா, சாமி நம்ம கிட்ட வராமல் அடிக்கடி வருகிறார். இப்ப உங்க வீட்டுல ஒரு திருப்புகழ் புத்தகம் இருக்கு, சரி, எதர்ச்சியா நீங்க திருப்புகழ் எடுத்து படிக்கிறீங்க, எதர்ச்சியா வேல்மாறல் வழிபாட்டுல கலந்துக்கிறீங்க, எதர்ச்சியா வேல்மாறல் பாராயணம் பண்றீங்க, காவடி எடுக்கிறீங்க, இதெல்லாம் முருகன் உங்ககிட்ட வந்ததுதான். ஆனா நீங்க என்ன சொல்லுவீங்க, எது செஞ்சு எனக்கு ஒண்ணும் நடக்கலையே. திருப்பவும் நம்ம என்ன பண்றோம், மாயைக்குள்ள போய் சிக்கிக்கிறோம். நம்ம மாயமான வாழ்க்கையிலே வினையால் வந்த வினைகளுக்கெல்லாம் நம்ம முருகனை காரணம் காட்டிக்கிட்டே இருப்போம். இது என்னன்னா, மனசும் அறிவும் நேர்கோட்டுல நின்று சாமியை பார்க்க முடியாம தவிக்குது. அதனால் அருணகிரிநாதர் கேட்கிறார், அறிவாகமும் அறிவு அகம், அறிவுன்னா நம்மளுடைய அறிவு, அகம்னா உள்ள இருக்கக்கூடிய மனசு, இது ரெண்டு எவனுக்கு நேர்கோட்டில் பொருந்துகிறதோ அவன்தான் ஞானி. நமக்கு அப்படி பொருந்தாது. சில சமயம் மனசு இழுத்தபடி வாழ்க்கை போகும், சில சமயம் அறிவு இழுத்தபடி வாழ்க்கை போகும். இது ரெண்டு இழுத்து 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 எது உண்மையான வாழ்க்கைன்னு நமக்கு தெரியாம போயிடும். ஒரு பக்கம் உணர்ச்சி மயமான வாழ்க்கை, ஒரு பக்கம் அறிவுபூர்வமான வாழ்க்கை, சில சமயம் இந்த ரெண்டும் இல்லாம ஒரு வித்தியாசமான வாழ்க்கை. இதெல்லாம் விட்டுட்டு முருகா என்னுடைய அறிவும் அகமும் உன்னிடத்திலே பொருந்தி இது இரண்டும் நேர்கோட்டிலே உன் திருவடியை சிந்திக்கக்கூடிய அந்த பேரானந்த ஞான நிலையை எனக்கு தருவாயே, அறிவாகமும் பெருக. இதுக்கு எடரானதெல்லாம் இருக்கு பாருங்க.
இப்போ இந்த அறிவும் அகமும் சேர்ந்து இருப்பதற்கு இடைஞ்சலாக இருக்கக்கூடிய வினையெல்லாம் தொலைய வேணுங்கிறார், என்னை விட்டு அகல வேண்டும்ங்கிறார். அறிவாகமும் பெருக இடரானதெல்லாம் தொலைய அருள் ஞான இன்பம் அது புரிவாயேங்கிறார். அருள்வாயேன்னு சொல்லல, புரிவாயேன்னு சொல்றார். ஏன்னா உள்ளுக்குள்ளேயே தான் அந்த ஞானம் இருக்கிறது. மேலே சில வினைகள்னால் மூடப்பட்ட அந்த மாயை விலகிய அடுத்த நிமிடம் இது உள்ளே இருந்து வெளிவந்து விடுகிறது. வெளியே இருந்து உள்ளே வருவதல்ல ஆத்ம ஞானம், உள்ளே இருக்கக்கூடிய ஆத்மாவினால் அறியப்படுவதுதான் உண்மையான மெய்ஞானம். அந்த ஞானம் எனக்கு வரணும்னு சுவாமி புரிவாயேன்னு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். அருள் ஞான இன்பம் மூணு விஷயம் சொல்றார். அருள், ஞானம், இன்பம். அருள் இருந்தால்தான் ஞானம் வரும், ஞானம் இருந்தால்தான் இன்பம் வரும். இதை அருணகிரிநாதர் மூணே வார்த்தையில சொல்லிவிட்டார். முருகனுடைய அருள் உண்டு இருக்கா, தானா ஞானம் வரும்டா, கவலைப்படாதுன்ட்டார். ஞானம் வந்தா என்ன கிடைக்கும் அப்படின்னா ஆனந்தம் வருங்கிற. இத்தனை நாள் என் வாழ்க்கையில எதுக்காக நான் தேடிக்கிட்டு இருந்தேனோ அது உங்ககிட்டயே இருக்குங்கிற உண்மை உனக்கு புரிஞ்சு ஆனந்தமா இருப்பங்கிற உண்மையை நமக்கு சொல்லுகிறார். அருள் ஞான இன்பம் அது புரிவாயே. அதுக்கப்புறம் ஒரு அற்புதமான ஒரு வரலாறை சொல்லுகிறார். கிருஷ்ண பரமாத்மாவை உரல்ல கட்டி வச்சிடுறாங்க. எதுக்குன்னா மண்ணை சாப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி எதுக்கோ கட்டி வச்சிடுறாங்க. மண்ணை சாப்பிட்டியா அப்படின்னு யசோதா கேட்க வாயை திறஞ்சோன்னா கிருஷ்ண பரமாத்மா வாயை திறக்கின்றார். உள்ளுக்குள்ளே மண் தெரியவில்லை, சகல உலகமும் தெரிகிறது. இது எதுக்கு இந்த வரலாறை இங்கே சொல்லுகிறார் அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். நவநீதமும் திருடி உரலோடு ஒன்று மறி. நவநீதம்னா வெண்ணெய், வெண்ணெயை திருடி விட்டார். அதனால உரலோட கட்டி வச்சுட்டாங்க. உரலோடு ஒன்றி அரி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே. அரி ரகு ராமன் என்றெல்லாம் கொண்டாடக்கூடிய பெருமாள் மனதிலே நினைத்து நினைத்து சந்தோஷப்படக்கூடிய பெருமாளனுடைய மருமகனே, மகாவிஷ்ணுவனுடைய மருமகனே. அதுக்கப்புறம் சொல்றார், நவலோகமும் கைதொழ நிசதேவ அலங்கிருத. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சகல உயிரினங்களும் ஒரே ஒரு இறைவனைத்தான் கைகூப்பி வணங்குகின்றது, அது நீதானே. நவலோகமும் கைதொழ நிச தேவங்கிறார், உண்மையான தெய்வம்ங்கிறார். மெய்யான தெய்வம் முருகப்பெருமான் மட்டும்தான், நிஜமான தெய்வமே, அலங்கிருத்த அலங்காரமானவனே. அதுக்கப்புறம் சொல்றார், நலமான விஞ்சை கரு விளைகோவே. இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட அத்தனையும் உன்னுடைய திருவருளால் தான் வந்ததுங்கிற மெய் ஞானத்தினால் நான் உணர்ந்து கொண்டு சொல்கிறேன். இந்த உலகத்திலே தொடங்கி தேவர்கள் வரைக்கும் அத்தனை பேரும் தான் நீ படைத்த பொருள் என்று நான் உணர்ந்து கொண்டேன். அதை சாமி இங்க சொல்றார், நலமான விஞ்சை கரு விளை கோவே. உலகத்துல பல விதங்களாக இருக்கக்கூடிய அத்தனையும் முருகப்பெருமானுடைய மாயையினால் உருவாக்கப்பட்டது. இது ஞானிகளுக்கு மட்டுமே வரக்கூடிய அற்புதமான ஒரு உணர்வுங்க. என்னன்னா, நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வேறு அது வேறுன்னு வேற்றுமைப்படுத்தி பார்ப்போம். இது என்னோடதில்ல, அது உன்னோடதில்ல, இது சாமி இல்லை, இது அது இல்லை, இது இல்லைன்னு இந்த வேற்றுமை இருக்கு பாருங்க. இந்த வேற்றுமை எல்லாம் அறியாமையினால் வரக்கூடியது. எப்ப ஞானம் உள்ள வருதோ அப்போதே பார்க்கும் இடமெல்லாம் இறைவனுடைய படைப்புன்னு தெரிஞ்சு போயிடும்.
பாரதியார்கிட்ட வந்து ஒரு சீடன் கேட்கிறான், சாமி நான் கடவுளை கும்பிடணும், எங்க போய் கும்பிடுறதுன்னு கேட்கிறான். சுத்தி கோயில் இருக்கு, கோயிலை தாண்டி ஒரு சீடன் பாரதியார்கிட்ட வந்து நான் எங்க சாமி கும்பிடணும்னு கேட்டாலே அவருக்குள்ள ஒரு உண்மை புரிஞ்சு போச்சு, சீடன் வேற லெவலுக்கு வந்துட்டான், அப்ப அவனுக்கு மேன்மையான உண்மையான விஷயத்த சொல்லணும்னு உள்ளுக்குள்ள உடனே பாரதியாருக்கு தோணுகிறது. சொல்லுகிறார், கேளப்பா சீடனே, கழுதை ஒன்றை கீழான பன்றியை தேலினை கண்டு தாளினை பார்த்து இருகரம் சிரமேற் கூப்பி சங்கர சங்கர என பணிதல் வேண்டும், கூலத்தை மனத்தை வணங்கிடல் வேண்டும், கூலத்தை மனத்தை வணங்கிடல் வேண்டும். அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை சொல்றார், கூடி நின்ற பொருள் அனைத்தின் கூட்டம் தெய்வம்ங்கிறார். எப்பேற்பட்ட வார்த்தை தெரியுங்களா அது? சொல்றார், நீ போற இடத்துல ஒரு பன்னிய பாக்குறியா, அது ரொம்ப கீழானதுன்னு உனக்குள்ள தோணுது பாரு, அதுக்குள்ளே சாமி இருக்கு. கழுதைய பாக்குறியா, அதுக்குள்ளேயும் சாமி இருக்கு. விஷத்தேல் இருக்கு பாருங்க, அதுலயும் தெய்வம் இருக்கிறது. அதெல்லாம் விட உச்சகட்டம், நீ அசிங்கம்னு ஒதுக்கக்கூடிய அசிங்கமும் இறைவன் இருக்கிறாங்கிற மறந்துடாதடான்னு மிகப்பெரிய ஆத்ம அனுபவத்தை உணர்ந்த ஞானிகளுக்கெல்லாம் புலப்படக்கூடிய விஷயத்தை பாரதியார் சீடனுக்கு உபதேசிக்கிறார். அது அப்படியே அருணகிரிநாதர் இங்கேயும் சொல்லுகிறார். பாரதியார் அருணகிரிநாதர் படிச்சிருப்பாருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால பாரதியார் இதைத்தான் சொல்லுகிறார் அப்படிங்கிறது தெளிவா நமக்கு புரிகிறது. நலமான விஞ்சை கரு விளைகோவே, உலகத்தில் இருக்க அத்தனையும் முருகனுடைய வடிவம்தான். அதுக்கப்புறம் தேவயானை புறமின் மணவாள சம்பிரமுரு திரள் வீர மிஞ்சு கதிர் வடிவேலா, தெய்வ யானையின் மணவாளனே, அழகான வள்ளி பிராட்டியின் கணவனே, இந்த கோடி சூரிய பிரகாசமோடு வீரத்தோடு செயல்படக்கூடிய அதி அற்புதமான ஒளி வீசக்கூடிய வேலை கொண்ட என் தலைவனே, மிஞ்சு கதிர் வடிவேலா. அதுக்கப்புறம் இப்பேற்பட்ட இறைவனை நான் எங்கு கண்டேன்? திரு ஆவினன் குடியில் கண்டேன். திரு ஆவினன் குடியில் வரு வேல் சௌந்தரிக. எப்படி வந்தாராம்? அப்படியே அழகே உருவான முருகனா வந்து நின்னாராம். இங்கதான் அருணகிரிநாதர் முருகன் தனக்கு காட்சி கொடுத்தாருங்கிறத மேலும் பதிவு செய்கிறார். திரு ஆவினன் குடியில் வரு வேல் சௌந்தரிக அப்படிங்கிறார். வேலோடு முருகப்பெருமான் அப்படியே அழகே உருவான முருகனாக வந்து நின்னாராம். அதுக்கப்புறம் நான் இத்தனை மேல சொன்னேன்ல, உலகம் இருக்கக்கூடிய அத்தனை பொருளையும் நான் உள்ளுக்குள்ளே கண்டு கொண்டேன். நான் முன்னமே சொன்னேன், அருணகிரிநாதர் எப்படி உலகத்துல இருக்க பொருள் அத்தனையும் வந்து முருகன் தான் சொன்னார். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிவிட்டார் வரலாற்றின் மூலமாக. மண்ணை உண்டாருன்னு சொல்லி வாயை திறக்க சொல்லும் போது உள்ளே உலகம் தெரிந்த மாதிரி எவன் ஒருவன் ஞான நிலைக்கு அடைகின்றானோ அவன் வெளியிலே உலகத்தை பார்ப்பதல்ல, தனக்குள்ளே உலகத்தை கண்டு விடுகிறான். பிரபஞ்சம் முழுவதும் தனக்குள்ளே இருக்கின்றது என்ற பேர் உண்மையை ஒரு ஞானி உணர்ந்து விடுகிறான். அதனால் அருணகிரிநாதர் இருந்த இடத்திலேயே பிரபஞ்சம் முழுக்க சுற்றி கொண்டு வந்து ஓர் உண்மையை சொன்னார், முருகன் தான் மெய்யான தெய்வம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும் முருகப்பெருமானுடைய வடிவம். பார்க்கக்கூடிய அத்தனை முருகனுடைய திருவருள் மாயினாலேயே உருவானது. இத்தனை பேர் உண்மையும் சொல்லிட்டு நான் எல்லா இடத்தையும் பார்த்துட்டேன் சாமி, அதனால நான் பார்த்த நான் தான் சொல்ல முடியுங்கிறேன், பார்க்காதவன் சொல்ல முடியாது. உதாரணத்துக்கு நான் இங்கிருந்து டெல்லி பக்கமே போனதில்லை, ஆனா டெல்லி நல்லா இருக்காது டெல்லி நல்லா இருக்காதுன்னா அது உண்மையாகாது இல்லை. டெல்லி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அது நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிற கருத்தெல்லாம் நம்ம சொல்லலாம். நம்ம போகவே இல்லை, அந்த இடத்த பத்தி நம்ம எப்படி சொல்ல முடியும்? அதே மாதிரி அருணகிரிநாதர் நான் எல்லா இடங்களுக்கும் எல்லா உலகத்திற்கும், உலகத்துக்குள்ள இருக்க இடங்கள் இல்லை, எல்லா உலகத்திற்கும் பிரபஞ்சம் முழுக்க சுற்றி கொண்டு வந்து விட்டு ஒரு விஷயத்தை உங்களுக்கெல்லாம் உபதேசிக்கின்றேன், எனது அன்பர்களை கேட்டுக்கொள்ளுங்கள். ஜெகமேல் மெய் கண்ட விரல் பெருமாளே. ஜெகம்னா உலகம்னு அர்த்தம், பிரபஞ்சம்னு அர்த்தம். பிரபஞ்சத்தின் மீது மெய்யான ஒரே ஒரு தெய்வம் தான் நிற்கிறது, அது நம்மளுடைய முருகப்பெருமான் தான், முருகப்பெருமான் தான்கிற அற்புதமான ஆத்ம அனுபவ தரிசனத்தை நமக்கு கொடுக்கின்றார். இந்த திருப்புகழ் சொல்லக்கூடிய ஒரே ஒரு உண்மை செய்தி, உலகம் முழுக்க வெவ்வேறு வடிவங்களில் வெவ்வேறு பெயர்களில் சிவனாக, பிரம்மாவாக, விஷ்ணுவாக, அம்பாளாக, இன்னும் எத்தனை எத்தனை தெய்வ வடிவங்கள் இருக்குமோ அந்த தெய்வ வடிவங்கள் எல்லாம் முருகனுடைய வடிவம்தான். அவன்தான் மெய்கண்ட தெய்வம், அவன்தான் மெய்யான தெய்வம். ஒண்ணு. ரெண்டாவது, தெய்வமாக மட்டும் அவன் இருப்பதல்ல, புல்லாகி பூடாகி மரமாகி ஆகி மிருகமாகி பறவையாய் பாம்பாய் மனிதராய் தேவராய் இந்த உலகத்தில் எந்தெந்த பொருளை எல்லாம் பார்க்கின்றோமோ அந்த பொருள் அத்தனையும் முருகப்பெருமான் தன் மாயையினால் படைத்த அந்த மாயைக்குள்ளே தான் இருக்கிறானுங்கிற பேர் உண்மையை அருணகிரிநாதர் இந்த திருப்புகழிலே அற்புதமாக பாடுகின்றார். இந்த திருப்புகழை தினந்தோறும் பாடுங்க. அதுவும் மாலை நேரத்துல, மாலை நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடியோ இல்ல மாலை வழிபாட்டுல இந்த திருப்புகழை பாடிவிட்டு நெத்து நிறைய முருகான திருநீர் அணிந்து தூங்கினோம்னு சொன்னா நிச்சயமாக முருகப்பெருமான் நமக்கு காட்சி கொடுப்பார். அந்த கனவுல சில பொருள் எல்லாம் வரும். உதாரணத்துக்கு சொல்றேனே, ஒரு உலகம் வருது, இல்ல ஒரு செடி வருது, சம்பந்தமே இல்லாம யாராவது ஒரு தோட்டம் வருது, நிறைய பூ வருது, பட்டாம்பூச்சி வருது, விதவிதமா விதவிதமா அஹ் மிருக வகைகள் எல்லாம் பார்க்கிறோம். இதெல்லாம் என்ன தெரியுங்களா? முருகன் இந்த திருப்புகழின் மூலமாக நமக்கு சில உண்மையை சொல்ல வருகிறாருன்னு அர்த்தம். அதெல்லாம் வந்தா கெட்டியா புடிச்சுக்கணும், யார்ட்டையும் சொல்லக்கூடாது. தொடர்ந்து திருப்புகழை பாராயணம் பண்ணுங்க. அருணகிரிநாதருக்கு ஏற்பட்ட அந்த அற்புத அனுபவம் நமக்கும் வரும். நன்றி.